Sai Sai Sai.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். பாபாவுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் நேற்று சென்னையிலிருந்து ஒரு இருபது சாய் பக்தர்களை நம்ம ஷிரடிக்கு ரயில் மூலம் அழைச்சிட்டு வந்தோம். இன்றைக்கி காலையில் சரியாக நம்ம ஒன்பது மணிக்கு ஷிரடிக்கு வந்துட்டோம். ஷிரடிக்கு வந்த உடனே ஒரு புத்தம் புதிய ஒரு பொலிவு வந்து மனசுக்குள்ளே பிறந்திருக்கு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்து சென்னையிலிருந்து சாய் பக்தர்களை கொண்டு ஷிரடிக்கு வந்து அழைச்சிட்டு வரோம். அதே போல் சில நேரத்தில் வார வாரம் கூட ஷிரடிக்கு வந்துட்டுருக்கோம். எப்படி நம்ம சென்னையிலேருந்து வந்தாலும் ஷிரடியை தொட்ட உடனே நம்மளுடைய மனசு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை பாபா நமக்கு கொடுக்குறாரு. ஏன்னா பாபா வாழும் இந்த புனிதமான தேசம், பாபா அறுபது வருஷம் இந்த தேசத்தில் இருந்திருக்காரு. இந்த தேசத்தில் நம்மளுடைய பாதம் பட்ட பிறகு நமக்கு ஏற்படுற அந்த அந்த அற்புதமான ஒரு உணர்வு வந்து எங்கேயுமே கிடைக்கல சேரம். அவ்வளோ ஒரு புனிதமான மனசுக்குள்ளே ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம், வாழ்க்கையில் ஏதோ ஒரு பெருசாக நம்ம சாதிச்ச மாரி அப்படின்னு ஒரு ஃபீல் வந்து உருவாகுது. சைரம், இந்த பதிவில் ஒரு ரெண்டு அற்புதமான விஷயங்களை நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா, நம்ம காலையில் நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருப்போம். நேற்று ஷிரடியில் துவாரகமாயில் கண் பார்வை இல்லாத ஒரு சிறுவனுக்கு பாபாவுடைய ஆசீர்வாதத்தால் அருளாலும் கண் பார்வை கிடைச்சிருக்கு. பாபா ரொம்ப பெரிய ஒரு அற்புதம் பண்ணார். ஃபஸ்ட்டு இந்த விஷயம் எனக்கு நேற்று இரவு எனக்கு தெரிஞ்சது. நேற்று இரவு நான் வீடியோ போட முடியல. ஷிரடிக்கு வந்த உடனே துவாரகமாய்க்காண்ட போயிட்டு பாபாவுக்கு நன்றியும் சொன்னேன். அதே போல் சமாதி மந்திரில் போன பிறகு இன்றைக்கி எனக்கு முதல் விஷயம் பாபா கிட்ட சொன்ன விஷயம் என்னென்னா, பாபா அந்த சிறுவனுடைய பேர் என்னன்னு தெரியாது, அவங்க தாய் தகப்பன் எங்கே இருக்காங்க எனக்கு தெரியாது, ஆனால் அந்த குழந்தையுடைய நிலைகளை உங்களுக்கு முழுமையாக தெரியும் சாயி. அந்த குழந்தையுடைய தாய் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த குழந்தைக்காக பார்வை கிடைக்கணும் வேண்டியிருப்பாங்க. உங்களுடைய துவாரகமாயில நீங்கள் அறுபது வருஷம் வாழ்ந்தீங்க, இன்னமும் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அப்படி நீங்கள் இன்னமும் வாழ்கிறதால தான் அந்த குழந்தையுடைய பார்வையை வந்து நீங்கள் மீட்டு கொடுத்துருக்கீங்க. அந்த குழந்தையுடைய பார்வையை நீங்கள் கொடுத்ததுக்கு உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள் சாய் தேவா அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய முதல் பிரார்த்தனையை பாபா கிட்ட கொடுத்தேன் சைரம். இதுக்கப்புறமா பாபாவுடைய சமாதி மந்திரில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் மேலே நின்னோம். நல்ல ஒரு அற்புதமான ஒரு தரிசனம். சமாதி மந்திரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கு போகிறதால நாங்கள் போகிற டைமில் அப்படியே தரிசனம் கொஞ்சம் பிரேக் பண்ணிவிட்டு பாபா கிட்ட நேரடியாக நின்று கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் நம்ம தரிசனம் பண்ணோம்.
தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வெளியில் வந்து குருஸ்தானத்தில் அமர்ந்து அங்கே தியானம்லாம் பண்ணோம். நேரடியாக பாபாவுடைய மியூசியம் போனோம் சாய்ராம். மியூசியமில் நிறைய சாய் பக்தர்கள் போவீங்க. நம்ம மியூசியம் உள்ளே போன உடனே அந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பாபா சமாதி அடைஞ்ச பிறகு பாபாவுடைய ஒரு புகைப்படத்தை தான் வச்சு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு வருஷம் வந்து வணங்கியிருப்பாங்க. அந்த புகைப்படத்தை பார்த்துட்டு அப்படியே மேலே அந்த படிக்கட்டு ஏறி மியூசியம் உள்ளே போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா பாபாவுடைய ஒரு நீண்ட கஃப்னி போட்டு பாபா நிற்பார். பக்கத்தில் பாபாவுடைய கஃப்னி மாட்டியிருப்பாங்க சாய்ராம். அந்த கஃப்னியை வந்து நான் எப்பவுமே வணங்குவேன். வணங்கிட்டு நி நின்றுட்டு இருக்கேன் சாய்ராம். நிற்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த கஃப்னியில் வந்து கழுத்து பகுதி கீழே வந்து பட்டன் போல் இருக்கும் கஃப்னி கிட்ட. அந்த பட்டன் கீழே பார்த்தீங்கன்னா திடீர்னு பாபாவுடைய முகம் தெரிகிற மாரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. என்ன பாபாவுடைய ஒரு முகம் தெரிகிற மாரி தெரியுது, லேசாக தெரிகிற மாரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளேயே நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன் சாய்ராம். தொடர்ந்து நான் உற்று பார்த்தீங்கன்னே மனசுக்குள்ளே சாய்நாதா உங்களுடைய முகம் எனக்கு நல்லா தெளிவாக பிரகாசமாக தெரியணும், நான் இதை மற்றவங்களான சொல்லணும் சாயி அப்படின்னு நான் மனசுக்குள்ளே வேண்டிகிட்டே இருக்கேன். அந்த முகம் எப்படின்னா மெல்ல மெல்ல மெல்லமாக இந்த சூரிய உதயம் உதிக்கும் பொழுது எவ்வளோ அழகாக சூரியன் மெல்ல மெல்லமாக வந்து வெளியே வரும். அந்த வெளிச்சம் வந்து அந்த முகத்துக்கு எனக்கு தெரிஞ்சு சாய்ராம். இந்த கப்னி பார்த்தீங்கன்னா பாபாவுடைய மியூசியத்துக்கு போனீங்கன்னா அங்கு மேலே வந்து இந்த கப்னி வச்சுருப்பாங்க. இந்த கப்னியை நான் எப்பவும் வணங்குவேன் சாய்ராம். இன்றைக்கி பாபாவுடைய அந்த அற்புதமான முகம் வந்து எனக்கு தென்பட்டிருக்கு. என் சாய்நாதருக்கு நான் கோடான கோடிகள் நன்றி சொன்னேன். அதுக்கப்புறமா என் கூட வர ஒவ்வொரு சாய் பக்தர்களும் நிற்க வச்சு இந்த சென்டர் பாயிண்டில் பாபாவுடைய கப்னி பட்டனுக்கிட்ட பாபாவுடைய முகம் தெரியுதா பாருங்க அப்படின்னா, சார் தெளிவாக தெரியுது சாய்ராம் சார் அப்படின்னு எல்லாருமே பார்த்தாங்க. எல்லாருக்கும் பாபாவுடைய அந்த அற்புதமான காட்சி எனக்கு கிடைச்சிது. எனக்கு மட்டும் இல்லை, என் கூட வந்த எல்லா சாய் பக்தர்களுக்குமே அந்த காட்சி கிடைச்சிது. அந்த காட்சியை வந்து நம்ம படம் பிடிக்க முடியாது. ஏன்னா அந்த இடத்துக்கு வந்து நமக்கு தொலைபேசி வந்து அலோடு கிடையாது, கேமராவோ அலோடு கிடையாது. இருந்தாலும் இந்த பதிவை எல்லா சாய் பக்தர்களுக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு இந்த பதிவை சொல்கிறேன். நம்மளுடைய பாபாவை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க சாய்ராம், நம்பிக்கை, பொறுமை, சர்தா சபுரி, இதுதான் பக்தராண்ட அவர் கேட்குற விஷயம். இந்த ரெண்டுமே ஒவ்வொரு பக்தர்களுமே வாழ்க்கையில் சரியான நேரத்தில் நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா பாபாவுடைய ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்குமே கிடைக்கும். இந்த தோரகமாய்க்கு பூட்டோ சாவியோ எதுவுமே இல்லை பாபா வாழுங்காலகட்டத்தில். அதே போல தான் இத்தனை பக்தர்கள் தொடர்ந்து அவராண்ட போகிறாங்க. பலதரப்பு பக்தர்கள் பலதரப்பு பிரார்த்தனையை பாபாவுடைய திருவடியில் வைக்கிறாங்க. எல்லாருடைய பிரார்த்தனையும் பாபா வந்து உற்று கேட்டுக்கிட்டே இருக்கார். அந்த பக்தருடைய நேரங்கள் வரும் பொழுது பாபா அந்த பக்தருடைய நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்குறாங்க. பக்தர்களும் ஷிரடிக்கு வந்து பாபாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்கிறாங்க. பாபாவுடைய எண்ணற்ற அற்புதங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் சாய்ராம். இந்த தோரகமாயை பார்த்த உடனே மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் வரும். ஏன்னா நம்ம சாயப்பா அவருடைய வீடு தான் இந்த தோரகமாயை ஷிரடியில். நம்ம சாயப்பா வந்து ஷிரடியில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆண்டுகள் அந்த ஷிரடி என்னும் கிராமத்தில் பாபா வசித்தார். அவர் வாழ்ந்த இந்த வீடு, அவருடைய மசூதி, அவருடைய பள்ளிவாசல், அவருடைய தோரகமாய் எல்லாமே இந்த மசூதியில் தான் அறுபது வருஷம் அவர் வாழ்ந்திருக்கார். இந்த இடத்துல வாழ்ந்து பல பல அற்புதங்கள் பாபா நேரடியாக நடத்தியிருக்காரு. நம்ம சாய்நாதருடைய சச்சரிதத்தில் நம்ம படிச்சிருக்கோம். அது இன்று வரையுமே நம் அனைவராலுமே உணர முடியும். அப்படிப்பட்ட அற்புதமான சக்திகளை கொண்டவர் தான் நம்ம ஷிரடி சாயப்பா. ஷிரடி சாயப்பாவுடைய இந்த வாதாவை நம்ம பார்க்கும் பொழுது பாபா ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம கூட இருக்கிறத நம்ம உணர முடியும். கோபுர தரிசனம் கோடி நன்மைகள் சொல்லுவாங்க. இரவு நேரத்தில் பாபாவுடைய கோபுர தரிசனம் பாருங்கள், அவ்வளோ ஒரு அற்புதமான தோற்றத்தை பாபா வந்து பக்தர்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ இந்த நேரம் இந்த நிமிஷம் நம்ம ஷிரடியில் இருக்கோம். நம்ம எல்லா சாய் பக்தர்களுக்காகவும் தொடர்ந்து நம்ம பிரார்த்தனை கொடுப்போம். உலகத்தில் வாழும் அனைத்து சாய் பக்தருடைய எல்லா கஷ்டங்களும் கவலைகளும் நீங்கணும். பாபாவுடைய ஆசீர்வாதத்தில் அருளாலும் எல்லா சாய் பக்தர்களும் எப்பவும் நலமுடனும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பாபா வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த புனிதமான ஷிரடியில் மண்ணிலிருந்து நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். சைராம் சைராம். இப்போ பாபாவுடைய கோபுர தரிசனம் அதே போல் குருஸ்தானத்தையும் நம்ம காட்டிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து நீங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் நியாயமான கோரிக்கை உரிய நேரத்தில் பாபா நிறைவேற்றி கொடுப்பாரு. நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.